நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மண்ணா. அது HF கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டான மாடு என்ன பிரதர்?
நல்ல வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. ரெட்டும் போது நல்ல எலும்பு கனமான மாடு.
ஓகே.
கறி மாடு கிடையாது, நல்லா உடசலான மாடு. பேப்பர் மாதிரி நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ம்.
நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு விடுமோ அந்த அளவுக்கு கறக்கும்.
நல்ல பால் கொம்பு என்ன பிரதர்?
நல்ல பால் கொம்புனா தலையத்துல 27 லிட்டர் கறந்த மண்ணா அது.
ஓகே.
தலசன்ல 27 லிட்டர் கறந்த மாடு. நாம இந்த மாட்டுக்கு 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து இந்த மாடு கொடுக்குறோம்.
ஓகே.
நல்ல தோல் லூஸ்லாம் ஃபுல்லா இருக்குது. ரோஸ் மாட்டி ரோஸ் காமல் அமைஞ்சிருக்கு.
பண்ணைக்கெல்லாம் சூப்பரா இருக்கணும் பிரதர் இந்த மாடு.
இந்த மாதிரி மாடெல்லாம் ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம். நான் வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க வாங்க தேவையில்ல.
ஓகே.
ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ம்.
நல்லா நெத்தியில் அழகான வெள்ளை, மூக்கு ரோஸ் கலர்ல இருக்கு. நல்ல பிரீடு மாடு, நல்ல மக லட்சணம், நல்ல பிரீடு மாடுனா இது.
நல்ல கலரு, முகலட்சணமான மாடு. Okay brother.
ஹச்எஃப்ல நல்ல பிரீடு மாடு, ஹெவி சைஸ் மாடு, ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. இந்த இடத்துல அதான் தெரியாது.
Okay okay brother.
நல்லா எலும்பு கண்டதுல ரெட்டை போது நல்லா தரமான மாடு. நல்லா தோல் லூஸ் பாருங்க, லூஸ் இருக்கு பாருங்க.
பின் சுருக்கு காட்டுங்க. அவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா லூஸ் லூஸ் ஃபுல்லாக இருக்குது. ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அரை அட்டிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
இல்ல இல்ல, ரோஸ் காம்புண்ணே பிரதர்.
மிஷின்லையும் பேசிக்கலாம், கையிலையும் பேசிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ரோஸ் காம்பு நல்ல குணமான மாடு.
Okay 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 brother.
நல்லா சதர் கட்டு மடி இல்லை, முன்மடி பின்மடி ஒரே மாதிரி இருக்கும். நல்லா பால் தர அருமையாக இருக்கும்.
Machine கறவை எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குண்ணே.
எதுனாலும் பேசிக்கலாம். நம்ம இருக்க மாட்டேன், மிஷின்லையும் பேசிக்கலாம், கையிலையும் பேசிக்கலாம்.
Okay brother.
தேவைப்படுற கூப்பிடுங்க, இடத்துல ஒரு ஸ்டாக் இருக்குண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.